உத்தண்டி கிழக்கு கடற்கரை சாலையில் பாஜக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது! கோடை வெயில் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது! அதன் ஒரு பகுதியாக சென்னை அடுத்த ECR என அழைக்கப்படும் கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டி பகுதியில் பாஜக சார்பில் அப்பகுதி கட்சியின் நிர்வாகிகள் இணைந்து நீர்மோர் அமைக்கப்பட்டு இதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார்! இதனைத் தொடர்ந்து தர்பூசணி, மோர், இளநீர், வெள்ளரிக்காய், கிருணிப்பழம் போன்ற குளிர்பான பொருட்களை பாஜக நிர்வாகிகளோடு இணைந்து பொதுமக்களுக்கு வழங்கினார்! இதனைத் தொடர்ந்து முன்னதாக பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சியை காணொலி காட்சி மூலம் நிர்வாகிகளுடன் டாக்டர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் நிர்வாகிகளோடு கண்டுகளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது! இந்த நிகழ்ச்சியில் பாஜக அனைத்து நிர்வாகிகள், பனையூர் மற்றும் உத்தண்டி வாழும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.
தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் கர்நாடகாவை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது உளம் கனிந்த யுகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish all the brothers and sisters from the state of Telangana, எப்படிப்பா எல்லாம் வச்சு சரி, Telangana, Andhra Pradesh and Karnataka a happy Ugadi. Andhra Pradesh, Telangana, Karnataka ప్రజలందరికీ, సోదర సోదరికి ఉగాది పండుగ శుభాకాంక్షలు. మీ అందరూ ఆనందంగా, సంతోషంగా, ఆరోగ్యంగా ఉండాలని నేను దేవుడిని ప్రార్థిస్తున్నాను. நான் மூணு மொழியில இன்னைக்கு சொல்லியிருக்கேன் வாழ்த்து. இது ஒண்ணு சகோதர மொழி, ஒண்ணு தாய்மொழி, ஒண்ணு உலக மொழி. ஆக இங்க எங்கேயுமே மொழி திணிப்பு இல்லை. ஆனா அவங்க மொழியிலே நம்ம வாழ்த்து சொல்லும் போது அவங்க மகிழ்கிறார்கள். இது இணைப்பு மொழி. இன்னைக்கு கூட பிரதமருக்கும் முதல்வருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இன்னைக்கு மன் கி பாத்ல பிரதமர் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் வரைக்கும் எல்லா மொழியும் சொல்லி அது இணைப்பு மொழி அப்படின்னு சொல்றாரு. ஆனா முதல்வர் தென் மாநில மொழிகளை வைத்து பிரிக்க முடியாதுன்னு பேசுறார். அப்ப பிரதம அமைச்சர் தமிழ் வாழ்த்து உட்பட தெலுங்கு வாழ்த்து உட்பட சொல்லி மொழி நம்மை இணைக்கிறதுன்னு சொல்றாரு. ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு யுகாதி வாழ்த்து சொல்ற நேரத்துல கூட வடக்கு தெற்கு என்று பிரிக்கிறார். இது எப்படி சரியாகும்? நாம தமிழ் மேல் உயிரை வைத்திருக்கிறோம். ஆனா அதே நேரத்துல மத்த மொழியை மதிக்காம நாம இல்ல.
ஆக இந்த சகோதரத்துவத்தை சீர்குலைக்கின்ற வேலையை தமிழக முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து இதை நிறுத்த வேண்டும். இப்படி சொல்வதனாலே உடனே தமிழுக்கு எதிரானவர்கள் இல்ல, தமிழுக்கு ஆதரவானவர்கள். தமிழ் பாரத தேசம் முழுவதும் போகணும். உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல ஒருத்தர் மூன்றாவது மொழியாக தமிழை எடுத்து படிக்க முடியும் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கை. அதனால் நீங்க அதை பின்பற்ற வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்திற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. பாராளுமன்றத்துல அமைச்சர் கனிமொழி அவர்களின் கேள்விக்கு உத்தரப்பிரதேசத்தோட அதிகமா கொடுத்திருக்கோம், ஆனா ஒரு 4000 5000 கோடி ஏன் கொடுக்க முடியலன்னா சில விதிமுறை மீறல்கள் இருக்கிறது, சில சந்தேகங்கள் இருக்கிறது, கணக்குல சந்தேகம் இருக்கு. அந்த கணக்கு சந்தேகத்தை நாங்க சரி செய்த பின்பு கொடுக்கிறோம். ஆனா நரேகா திட்டத்தை வரைக்கும் கொடுக்கறதுக்குள்ள வட்டியோட கொடுக்க முடியும். ஆக ஒரு முறைகேடுன்னு தெரிஞ்சா கூட அந்த கணக்கு பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காலத்துல இருந்து திமுகவுக்கு கணக்குன்னு கேட்டாலே கோவம் வந்துரும். கணக்குன்னு உடனே இவங்க பிணக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக ஒரு சரி செய்த அப்புறம் கொடுக்கறோம்னு சொல்றாங்க. ஆக நீங்க ஊழல் செய்து கொண்டே இருப்பீங்க. கொடுத்த பணம் சரியாக பெண் தொழிலாளர்கள் உட்பட அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா? இன்னைக்கு பிரதமர், இன்னைக்கு முதலமைச்சர் வெயில்ல வேகாம வேலை செஞ்சவங்களுக்கு சரியா பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இல்ல, போதிய அளவுக்கு நிதி கொடுக்கப்பட்டு விட்டது. குறிப்பிட்ட நிதி ஏன் கொடுக்கப்படவில்லை என்றால் அதில் விதிமுறை மீறல்கள் இருக்கிறதா என்று சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஊழலே நடக்கலன்னு சொல்லுங்க, நிதி இல்லையா, மனது இல்லையா அப்படின்னு முதல்வர் கேட்கிறார். ஊழல் இல்லையான்னு முத பதில் சொல்லுங்க. பரந்தூரை யார் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா மாநில அரசு செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஆக உங்களுக்கு பனையூர் தேவைப்படும் பொழுது மக்களுக்கு பரந்தூர் தேவைப்படக்கூடாதுன்னா எப்படி? பாதி வேலை முடிஞ்ச அப்புறம் பரந்தூரே வேண்டாம் அப்படின்னு இல்லை. அந்த மக்களுக்கு அதிக தொகை ஈடுபாடு கொடுங்க, காம்பன்சேஷன் அதிகம் கொடுங்க, அந்த மக்களுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கும் அளவிற்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். விவசாயிகளுக்கு இன்னொரு இடங்கள்ல பறந்து விரிந்த நிலத்தை கொடுப்போம். ஆக உடனே முன்னேற்பாடுக்கோ டெவலப்மெண்ட்டுக்கோ ஆதரவா பேசினா உடனே விவசாயிகளுக்கு எதிராக பேசுவோம்னு அர்த்தம் இல்லை. இந்த இடத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தது மாநில அரசு. இன்னும் விவசாயிகள் இல்லாத இடத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க கம்பேர் பண்ணதுல இது விவசாயிகளை பாதிக்காத இடம் என்று சொல்லும் பொழுது விவசாயிகளுக்கு இன்னும் அதிக வாய்ப்பை கொடுக்கலாம், இன்னும் அதிக இழப்பீடு அதிகம் கொடுக்கணும். ஆனா பரந்தூரே வேணான்னு சொல்லிட்டு பனையூர்ல உட்கார்ந்து சொன்னா எப்படி தம்பி? இது தவறு. ஒரு சேர்க்கல, இவங்க அவங்கள சேர்க்கலையா? தவெக திமுக வேணா எதுகை மோனைக்கு சரியா இருக்கலாம்ப்பா. ஆனா எதிரில நீங்க இல்லையேப்பா, என்ன எதிரில களத்திலேயே இல்லையே. நீங்க என்ன சினிமா துறையில மாதிரியே தானே இருக்கிறீங்க. கால் ஷீட் கொடுத்து தானேப்பா நீங்க அரசியல் வேலைக்கே வரீங்க. சினிமால கால் ஷீட் கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அரசியல் வேலைக்கு கால் ஷீட் கொடுக்குறீங்க. குறிப்பிட்ட நேரம் அதை முடித்து விட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு. மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள, என்னஜி மோடிஜி தமிழ்நாடு மேல அக்கறை இல்லையாஜின்னு கேக்குறீங்க. இது மிக தவறு. கரோனா போன்ற காலத்துல தமிழ்நாட்டு உட்பட எல்லாவற்றையும் காப்பாற்றியார் மோடிஜி. விஜி தம்பி இப்படி பேசுறது தம்பிஜி, விஜிஜி, தப்புஜி அப்படின்னு வேணா நான் சொல்லலாம்.